பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருவண் புருடோத்தமம். மூலவர் புருஷோத்தமன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் புருஷோத்தம நாயகி. தீர்த்தம் திருப்பாற்கடல் தீர்த்தம். விமானம் சஞ்சீவி விக்கிரக விமானம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
கம்பமா கடலடத்திலங்கைக்கு முன் கதிர்முடி அவபத்து மன்பினாலறுத்து அரசவன் தம்பிக்கு அளித்தவனுரகோயில் செம்பலா நிறை சண்பகன் மாதவி சூதகம்பாளைகள் சூழ் வம்புலாம் கமுகோங்கிய நான்கூர் வண்புருடோத்தமமே.
திருச்செம்பொன்செய் கோயில். மூலவர் பேரருளாளன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் ஹேமரங்கர், செம்பொன்ரங்கர். தாயார் அல்லிமா மலர் நாச்சியார். தீர்த்தம் நித்திய புஷ்கரணி கனக தீர்த்தம். விமானம் கனக விமானம். ராவண வதத்திற்கு பிறகு ராமன் இந்த ஸ்தலத்தில் திருடநேத்திரர் என்ற முனிவர் ஆசிரமத்தில் தங்கி அவர் சொல்லியபடி தங்கத்தில் பசு செய்து ஒரு பிராமணனுக்கு தானம் செய்து அதை கொண்டு அந்த பிராமணன் இந்த கோயிலை கட்டியபடியால் செம்பொன்செய் கோயில் என்ற பெயர் ஏற்பட்டது. திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
அந்நியவாரனாயிரந்தோளும் துணியா அண்ணாடி தொட்டானை மின்திகழ் குடுமி வேங்கடமலமேல் மேவிய வேதனல் விளக்கை தென்திசைத்திலதமனையவர் நான்கை செம்பன்செய் கோயிலினுள்ள மன்னது பொலிய மகிழ்ந்து நின்னானை வணங்கி நான் வாழ்ந்தொழிந்தேனே.
திருமணிமாடக் கோயில். மூலவர் நாராயணன் நந்தா விளக்கு வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் நாராயணன் அளத்தற்கரியான் என்று வீற்றிருக்கும் மற்றொரு உற்சவரும் உண்டு. தாயார் புண்டரீகவல்லி தாயார். தீர்த்தம் இந்திர புஷ்கரணி, ருத்ர புஷ்கரணி. விமானம் பிரணவ விமானம். தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரில் 11 கருட சேவை நடக்கும். திருநாங்கூரைச் சேர்ந்த 11 திவ்ய தேசத்து பெருமாள்களும் கருட வாகனங்களில் எழுந்தருளுவார்கள். திருநகரியிலிருந்து திருமங்கையாழ்வார் தமது தர்ம பத்தினி குமுதவல்லியுடன் அவர் ஆராதித்த பெருமாள் உபய நாச்சியாருடனும் பல்லக்கில் எல்லா திவ்ய தேசங்களுக்கும் வயல் வழியில் இறங்கி பயிரை மிதித்து கொண்டு ஒவ்வொரு திவ்ய தேசத்திலும் மங்களாசாசனம் செய்து திருவந்தி காப்பு ஆகும். பயிரை ஆழ்வார் மிதித்தால் பயிர் நன்றாக வளரும் என்று ஐதீகம்.
திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
தூம்புடை பனைக்க வேடம் துயர்கெடுத்தருளி மண்ணு காம்புடை குன்னமேந்தி கடுமழை காத்த எந்தை ஓம்புணர் பொன்னி முத்தும் புகுந்து பொன்வரண்டா எங்கந்தேம்பொழில் கமடு நான்கூர் திருமணிக்கூடத்தானே.